கண்ணம்மா, டிஃபன் ரெடியாம்மா?
டிஃபன்லாம் எப்போ ரெடி ஆயிடுச்சுங்கய்யா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்படியா?
ஆ ஆமாங்க. எப்படிங்கய்யா நீங்க மட்டும் கரெக்டா டெய்லி வாக்கிங் போயிட்டு வந்துடுறீங்க?
அதுவா, என்ன பண்றது, சுகர் நானூறுக்கு மேலே ஏறி கிடக்குது. வாக்கிங் போகல, அவ்வளோதான் டாக்டர் சொல்லியிருக்காரு.
இது என்னங்கய்யா மாத்திரை?
இதுவா, ப்ரெஷரும் கண்ணா பின்னான்னு ஏறி கிடக்குது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மாத்திரை, சாப்பிட்ட பின்னாடி ஒரு மாத்திரை. ஏம்மா ஏம்மாம்மா, எதுக்கு நாலு இட்லி வச்ச?
என்ன
ரெண்டு இட்லிக்கு மேலே சாப்பிட்டா அவ்வளோதான், நெஞ்சு எரிச்சல் ஆயிரும், வாமிட் ஆயிரும். ரெண்டு இட்லிக்கு மேலே ஒரு துளி கூட சாப்பிடக்கூடாதுன்னு ரெண்டு எடுத்துரு.
அப்ப மதியத்துக்குங்கய்யா?
மதியத்துக்கு ஒரே ஒரு கப்பு கூழ் மட்டும் போதும், அதுக்கு மேலே ஒரு துளி கூட இறங்காது உள்ள.
நைட்டுக்குங்கய்யா?
நைட்டுக்கு முளை கட்டின பயிர் ஒரு கப்பு, ஒரு டம்ளர் பால், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாதுமா.
அப்புறம் எதுக்குங்கய்யா பத்தாயிரம் கோடியை பதுக்கி வச்சிருக்கீங்க?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும்.
ஒரு சைடுல பார்த்தாக்க அரசாங்கமே சாராய கடை நடத்துது, இன்னொரு சைடுல பார்த்தாக்கா குடி குடியை கெடுக்கும்னு பிரச்சாரமும் பண்ணுது. ஒரே அரசாங்கம் ரெண்டையும் பண்ணுது. இதுல எதை நான் எடுத்துக்கிறது?
சார் சார் நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
ஆ ஆமாம், சொல்லுங்கள் என்னங்க.
நான் வந்து பிஸ்னஸ் விஷயமா அஞ்சு லட்ச ரூபா லோன் கேட்டிருக்கேன்.
சரி
பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்துட்டாங்க. ஆனா யாராவது செக்யூரிட்டி கொடுத்தாதான் வாங்கிக்குவாங்களாம்.
சரிங்க. ம்,
நீங்க வந்து சு கொடுக்குறீங்களா? வாங்கல என் கூட.
அது அந்த செக்யூரிட்டி இல்லைம்மா,
அப்ப நீங்க யாரு?
நான் இந்த பேங்க் செக்யூரிட்டி.
உங்களை தான் கூப்பிட்டாங்க. வாங்க வாங்க வாங்க.
ஐயா, அது அந்த செக்யூரிட்டி இல்லை, அது இது இல்லை, அந்த செக்யூரிட்டி வேற. ஒரிஜினல் செக்யூரிட்டி மாதிரி இருக்கிற அந்த செக்யூரிட்டி எப்படி உருவானார்னு பாருங்க.
ஹலோ சார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் செக்யூரிட்டி வேலைக்கு போகிறேன்.
அதுக்கு சட்டை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
செக்யூரிட்டி செக்யூரிட்டி ட்ரெஸ் ரெடி பண்ணிட்டு
ஏன் ஒரு காசு போட்டு ஒரு கடையில ஒரு சட்டை வாங்க கூடாதா?
வேலைக்கு போய் முதல் சம்பளத்துல தான் வாங்கணும்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு. பின் அடிச்சுக்கிட்டு இருக்கிறத பாருங்க.
தம்பியோட பழைய லஞ்ச் பேக்ல இருந்த ஜிப்பு
அட பாவிகளா, இது எங்க ஆட்டையை போட்டது?
இது நடக்கும்போது பாருங்க. இது ஒரு கான்ஸ்டபிள் தொப்பி.
ஆட்டையை போட்டு வந்திருக்கீங்க. வாட்ச்மேன் ரெடியா?
ஓய், இது வாட்ச்மேன் இல்ல, செக்யூரிட்டி.
ரெண்டும் ஒண்ணுதான். பட்டன் வேற போட்டு விடணும் எனக்கு. பத்தல.
பத்து அளவுக்கு சரி சரி இப்பெல்லாம் போட்டுருப்பாங்களே.
போன ஆன்ல வச்சிருக்கா இல்ல ஆஃப் பண்ணிட்டு கையை நீட்டி வீடியோ எடுத்துட்டு இருக்கான்னு தெரியலையே. ஓ, பொம்மை துப்பாக்கியா? எப்பா வேற என்ன?
இப்போ சாப்பிடலாமா?
ம் ஏங்க அப்படியே அந்த உப்பு எடுத்து வந்துருங்க.
ஏய், உப்பு டப்பா கா உப்பு டப்பா காணாமியா?
காணாமா?
ஆ
நல்லா தேடி பாருங்க, அங்கதான் இருக்குது. கண்ணு முன்னாடி இருந்தா கூட உங்களுக்கு கண்ணே தெரியாது.
ஏய், நல்லா பார்த்துட்டேன், கிச்சனில் பார்த்துட்டேன், இங்கே டேபிள் மேலே பார்த்துட்டேன், எங்கேயுமே இல்லை.
உங்க அம்மா உங்களை எப்படித்தான் வளர்த்துனாங்களோ தெரியல, ஒரு வேலை கூட சொல்லி கொடுக்கலையா? ஏமாத்தி என் தலையில கட்டி வச்சிட்டாங்க. இப்ப நான் தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். போங்க.
காணா, நான் என்ன பண்ணுவேன்?
இந்த லட்சணத்துல உங்களுக்கு கீழே அஞ்சு பேர் வேலை வேற வைக்கிறாங்க. நீங்க எல்லாம் எப்படித்தான் வேலை செய்ய வைக்கிறீங்களோ தெரியல.
ஏய், இங்கே வேறு எல்லா பக்கம் தேடிட்டு காணா.
தெரியும், உன்னால ஒரு உப்பு டப்பாவை கண்டுபிடிச்சு கண்டிப்பா கொண்டு வர முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் ஏற்கனவே கொண்டு வந்து வச்சுட்டேன்.
ஆஹா, சூடான டீ வந்துருச்சு.
அடடடடா, மறந்துட்டேன்டா. போடா, டம்ளர் எடுத்துட்டு வாடா. ஓடு ஓடு ஓடு.
மேகன், அந்த பிரெட்டை கொடுத்துட்டு போய் டம்ளர் எடுத்து.
ஆ, நீங்க பிரெட் எடுத்து சாப்பிட்டுருவீங்க.
ஏய், சாப்பிட மாட்டேன்டா, போய் எடுத்துட்டு வாடா.
ஓ,
தரமாட்டேன்.
அம்மாட்டையா கூப்பிட்டு போடா. வாங்கிட்டு வந்த எம்எல்ஏ நம்பிக்கை இல்லாம கொண்டு வரான் பாரு.
என்னங்க இது, ரெண்டு ஷீல்டோட வர்றீங்க? வாழ்த்துக்கள்.
Thank you.
எதுக்குங்க இந்த சின்ன ஷீல்டு?
கர்நாடக சங்கீதம் பாடினேன்,
சூப்பர். அப்ப இந்த பெருசு?
பாட்டை நிப்பாட்ட சொல்லி கொடுத்தாங்க.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
ஓ மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள, இங்கே வாயா வாயா வாயா.
ஏ வாயா மச்சான், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியா? எப்படி இருக்கியா?
நல்லா இருக்க மச்சான், நல்லா இருக்க மச்சான்.
மாப்பிள்ள, நீ வேலை தேடிட்டு இருந்தீல, எங்கள் ஆஃபீஸில் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட் வேக்கன்ட் இருக்குது.
ஆமா, சரி சரி.
ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம், காரு தராங்க, ஃபாரின் ட்ரிப் எல்லாமே இருக்குது.
ஓ சூப்பரு. ஆ ஓகே.
மிஸ் பண்ணிடாத, நாளைக்கு ஆஃபீஸ் வந்து பாரு.
ஆமாம் மச்சான், ஏற்கனவே இருந்த அந்த ஆள் என்னாச்சு?
அவன் ஒரு கிறுக்க மச்சான், ஒர்க் ப்ரெஷரில் சூசைட் பண்ணிக்கிட்டான்.
ஏன் என்னாச்சு?
மாப்பிள்ள, நல்ல ஜாப்பு, மிஸ் பண்ணிடாத, நாளைக்கு வந்துரு.
வந்துடுறேன் மாப்பிள்ள, வந்துடுறேன்.
ஆ ஆ மறக்காம வந்துறியா?
நாளைக்கு கண்டிப்பாக வந்துடுறேன் வந்துடுறேன்.
சரி.
ஏங்க, நான் கொஞ்சம் சாரீஸ் எல்லாம் பார்த்து வச்சிருக்கேன், பாக்குறீங்களா? ஏன் இந்த மூணாவது பக்கத்து பாருங்களேன், நல்லா இருக்குல்ல?
மூணாவது பக்கம். ஏய், சூப்பராக இருக்கியா?
அஞ்சு எடுத்து பாருங்க, அதை விட சூப்பரா இருக்கும்.
அஞ்சு.
அதான் பாருங்க,
ஏய், செம்மையா இருக்குதையா.
பன்னெண்டு எடுத்து பாருங்க.
பார்த்து வச்சிட்டியா?
அதெல்லாம்
ஏப்பா, ஆஹா, இது எனக்கு பிடிக்கலப்பா.
எப்படி இருக்கு? ஏன் நல்லா அழகா இருக்குல்ல?
ஏய், மூக்கு சப்பையா இருக்குது.
என்னது போடம் புடவை புடவை பார்க்க சொன்னா பொண்ணு பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கிறியா?
நீ எதுன்னு சொல்லல.
ஆ.
கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு அலும்பா நீ பண்ற.
இந்த காளையை பார்த்தா எங்க பார்த்த மாதிரி தெரியுதுன்னு சொல்லுங்க. பாகுபலியில வர்ற பழங்குடி மக்களோட காளை. ஆமாம், இந்த காளை இன்னைக்கு புதுக்கோட்டைக்கு வந்துருந்துச்சு. எங்கேன்னு பார்க்குறீங்களா?
அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம். பகவத்கீதை.
இஸ்கானோட அகில உலக பக்தி ரத யாத்திரையில் இந்த வண்டியில் இந்த மாடு வந்துச்சு. ரெண்டும் காளை மாடு. பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சு. கிட்ட போய் நிற்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இது எந்த வகை மாடு அப்படின்னு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள். ஆனால் ரொம்ப சாதுவாக இருந்துச்சு, எதுவுமே பண்ணல. கிட்ட போய் சொரிஞ்சுடுங்க, நல்லா இருந்துச்சு, சுகமாக இருந்துச்சு அதுக்கு. சரி சரி. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அப்படிங்கிற பாட்டெல்லாம் பாடிட்டு வந்தாங்க. பகவத்கீதை எல்லாம் படிங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் புத்தகம் கொடுத்துட்டு வந்தாங்க. இந்த அமைப்பு இன்னைக்கு புதுக்கோட்டையில் இருக்குது. மச்சுவாடியில் நான் பார்த்தேன். யாரும் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள்.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
என் தகப்பனையும் ஆறு மணில இருந்து காணோம். நானும் தேடிட்டு தான் போறேன். அதுக்கு எதுக்கு இத்த பெரிய லைட்? இவ்வளவு பெரிய லைட்லயே டிம்மா தாண்டா தெரியுமா?
அண்ணா, எங்க வீட்டுக்காரருக்கு சட்டை தைக்கணும்.
உங்கள் வீட்டுக்காருக்கா? இது பத்தாதுமா, பத்தாவது துணி கொண்டாந்துருக்கீங்க. இந்தாங்க,
பத்தாதுங்களா இது?
வேற துணி இருந்தால் கொண்டு வாங்க.
அண்ணா, எங்க வீட்டுக்காரருக்கு ஒரு சட்டை தைக்கணும்.
ஃபுல்லாக டாப் வேண்டாங்க.
அரைக்கை தாங்க.
சரிங்க.
அஞ்சு நாள் கழிச்சு.
யோ டெய்லரே.
ஏமா?
யோ, நீலாம் என்னையா டெய்லரு? அன்னைக்கு ஒரு துணியை கொண்டுட்டு வந்து என் வீட்டுக்காருக்கு சட்டை தைக்கணும்னு சொன்னேன். துணி என்னமோ பத்தாதுன்னு சொன்னேன். இன்னைக்கு அதே துணியை கொண்டு அந்த டெய்லர்கிட்ட கொடுத்தேன். என் வீட்டுக்காரருக்கு ஒரு சட்டை தைச்சு அவர் பையனுக்கும் ஒரு சட்டை தைச்சு கொடுத்துருக்காரு.
அப்படிங்களா? அவர் பையனுக்கு என்ன வயசுங்க?
ஏன் மூணு வயசு.
மூணு வயசு. என் பையனுக்கு பன்னெண்டு வயசு.
எல்லாம் ஒரு டெய்லர் நல்லா வருவேன்.